நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani here.
Good morning Thangamani, எப்படி இருக்கீங்க?
ஹலோ அண்ணே, very very good morning, have a good day. நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு பவர் பக்கா நம்ம ஷோ இருக்கிறதால செய்திகள் எல்லாம் என்ன சொல்லுது?
ஆஹா, பயங்கரமா இருக்குண்ணே.
ம்
நிறைய விஷயங்களை வந்து நாங்க இப்ப டக்கு டக்கு டக்குன்னு சொல்ல போறோம்.
ம்
வீரகேசரி பத்திரிகை வந்து என்ன சொல்கிறது என்று சொல்லி சொன்னால் எங்க வருதில்ல கையில.
ம் ஓகே. ம்
ஓகே, தமிழர் பிரச்சனைக்கு அனுர தீர்வு காண்பாரா என்பதில் சந்தேகம்.
ம்
இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் எடுத்துரைப்பு.
ம்
அபிவிருத்தியில் ஜனாதிபதி அக்கறை, தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிடுவது நல்லது, உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அப்படி அவர் சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகள் போட்டியிடுமா, ஒன்றாக சேருமா என்று சொல்லி கேட்டால் இல்லை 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 கோபால், இல்லை, எங்களுக்கு அப்படி பழக்கங்களே இல்லை.
ஆ எஸ், நாங்கள் எப்பொழுதுமே இணைய மாட்டோம். ம்
ஓகே, பொது தேர்தலில் களம் இறங்குகிறேன் ரோகண விஜயவீரவின் மகன் உவிந்து அறிவித்திருக்கிறார்.
ம்
ஓகே, ஐக்கிய தேசிய கட்சி தலைமையில் கூட்டணி களமிறங்கும் சின்னம் விரைவில் அறிவிக்கப்படும். ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணிக்கும் இடையில பயங்கரமான ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போய்கொண்டிருக்கு.
ம் ம் ம்
ஆனா அது சாத்தியமாகுமா என்று சொல்லி கேட்டா இல்ல, அது ரெண்டு பேரும் சேரமாட்டோம் என்று சொல்லி கொண்டிருக்கணும்.
ம் ஆமா ஆமா, இதுக்கு மீட்டிங்கே வைக்க தேவையில்லை, டைம் வேஸ்ட் தானே.
ஆனாலும் இது 8 மீட்டிங் நடந்திருக்குது, இன்னும் 9-10 மீட்டிங்களும் போகும்.
ம்
இது ஃபைனல் முடிவு இல்லைன்னு சொல்லியும் நேற்றைய தினம் அறிவிச்சிருக்கிறோம்.
ம் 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 ம்
பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் தமிழரசு கட்சி ஐ.த.தே.கு தலைவர்கள் சந்தித்து கலந்துரையாட முடிவாம்.
சரி.
ஓகே, இறுதிக்கட்டத்தில் கூட்டணி அமைக்கும் நடவடிக்கை பேச்சுவார்த்தை இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்கிறது ஐக்கிய தேசிய கட்சி.
ம்
முன்னாள் எம்பிக்களுக்கான சகல கொடுப்பனவுகளும் ரத்து, நவம்பர் 14 வரை மாதிவெல குடியிருப்பில் வசிக்கலாம் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சொல்லியிருக்கிறார்.
சரி.
வீடு கொடுத்தவங்க தானே, அங்கிருந்தும் கலைக்க போறாங்க 14க்கு பிறகு.
ம் ஆமா, ஏற்கனவே அவங்களுடைய அந்த காலம் முடிந்ததுக்கு பிறகு அரசு சொத்தை பயன்படுத்த முடியாது தானே.
ஓகே, ஓய்வூதியமும் இல்லைன்னு சொல்லியாச்சு.
ம், அதுவும் அரவாசியில் போனானே. ம்
5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
எஸ்,
கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர் ஆர்ப்பாட்டம், புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு கோரிக்கை. 3 கேள்விக்கு வந்து விடதாரம், அதாவது புள்ளிதாரம்னு சொன்னவே.
நேற்று என்ன? ம் ம்
ஆனா அப்படி கொடுத்தா படிக்காத பிள்ளைகளும் வாங்கியிருந்தானே, அதுலயும் எங்கட அப்பா அம்மா மாருக்கு விட்டு கொடுக்க இயலாது.
ம் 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 ஓ
அப்படியான அப்பா அம்மா மார் என்ன இருக்கணும்னா வெளியே போய் ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்திருக்கணும்.
ஓ, இப்போ பேப்பர் கசிந்தது தவறான ஒரு விஷயம் தான். ஆனாலும் இது அவ்வளவு பெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே,
நாட்டில் ஏதோ ஆமா இப்ப நாட்டில் ஏதோ முன்னேற வேண்டி இருக்கிறது, வேற படிப்புகள் எல்லாம் நிறைய இருக்கிறது.
5ஆம் ஆண்டு தானே பிள்ளைகளே. ம்
எனவே அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்காம நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு முன்னால, ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னால நிறைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை அவதானித்திருந்தோம் மதிய பொழுதுல.
ம் ஓகே, இது
எனவே மலைக்குள்ளேயும் அதுல ரெண்டு போராடி இருந்தாங்க. ஜனாதிபதி தான் எங்களுக்கு தீர்ப்பு தர வேணும்னு சொல்லி.
உடனே தந்துருவார்.
ம் ம் ஆனா திரும்ப பரீட்சை நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஓகே, அவர் தந்தாலும் தருவார். இந்த ஜனாதிபதி தர வாய்ப்பு இருக்குது. ஆனா இப்படி ஏனண்டா ஒரு நாட்டினுடைய சிஸ்டத்தை மாத்தாதீங்க. இந்த மாதிரி பிள்ளைகள் நடக்கிறது வழக்கம் தான்.
ம் ம்
அதுக்காக 5ஆம் ஆண்டு தானே, இப்ப அதோட அந்த பிள்ளையோட கல்வி வாழ்க்கை இல்லாம போதா? இல்ல தானே. என்ன அப்பா மாதிரி யோசிங்க, அம்மா மாதிரி யோசிங்க.
சரி.
ராஜபக்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் வலியுறுத்தி இருக்கிறோமா.
ம் ஓகே சரி.
என்ன தினக்குரல் என்ன சொல்லுதுண்டா, தமிழர் பிரச்சனைக்கு தீர்வை தருவார்களா அனுர அரசு?
ம்
13 அமல்படுத்துமா? பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என இந்திய தூதுவருக்கு தெரிவித்த தமிழ் தேசிய கட்சிகள் அனுரவுடன் இந்தியாவிற்கு சிறந்த உறவு உள்ளது என்றும் தூதுவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ
ஓகே, கோத்தாவின் பாணியில் அனுரவின் தீர்மானங்கள் முன்னாள் எம்பி மஹிந்தானந்த வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இப்ப எப்படியாவது காழ்ப்புணர்ச்சிகளை கொட்ட வேணும் தானே, அந்த மாதிரி கொட்டப்படுது.
ம் ம்
நமது அழைப்பை ஏற்காவிட்டால் தமிழரசு கட்சி தனித்து போட்டி என்று சொல்லி சுமந்திரன் சொன்ன செய்தி வந்திருக்கிறது.
ம்
விவசாயிகள் மீனவர்களுக்கு மானியங்கள் வழங்க தடை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
நாமலுக்கு எதிராக விசாரணை ஆரம்பமாம்.
ம்
நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அரசு வாகனம் ஒன்றை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தேர்தல் பிரசாரத்திற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன.
ஓகே.
ஓகே, அப்படியே என்ன அனுரவின் நியமனங்கள் அனைத்திலும் சிக்கல் முன்னாள் எம்பி அஜித் பெரேரா சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஜானையை வேண்டும் ஐதேக தலைமையகம் முன்பாக போராட்டம் என்று சொல்லி இன்னொரு செய்தி.
ம் ம் போடுறதா?
உண்டனே நல்ல ஈஸி என்ன, இப்ப தூக்கி கொண்டு போய் போராட்டம்.
ஆ ஓ
ஓகே, எல்லாத்துக்கும் போராட்டம். ஜனாதிபதியை ஏமாற்றும் அரிசி வர்த்தகர்கள் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர சொல்லியிருக்கிறார்.
ம்
அனுரவின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
நேற்றைய தினம் முடிஞ்சு தானே?
நேற்றைய தினம் நடந்திருக்கிறது.
ம்
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுது என்றால், கப்பம் கோரிய சிஐடி போலீஸ் தொழிலதிபர் விரஞ்சித் தாம்புகல பரபரப்பு குற்றச்சாட்டு முன்னாள் அமைச்சர் டிரானும் உதவி கோரினாராம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
ஓகே, பாத்தீங்களா எப்படி பெரிய பெரிய தொழிலதிபர் மாற பிடிக்க வேண்டியது, பிடிச்சு எனக்கு காசு தான் அதுதான் இதுதான் ஹெல்ப் தான் சொல்லி கேட்கறது, கேட்டு போட்டால் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி சொன்னா மிரட்டுறது, அடிக்கிறது, கொல்றது.
ம் அதுதானே, கூட்டா சேர்ந்து செய்தால் பிரச்சனை.
அப்படி அதுவும் யார் செய்திருக்குது? சிஐடி போலீஸ் அதிகாரி ஒருத்தர்.
ம்
நல்ல பங்காளிகள் வராவிடின் தமிழரசு தனி வழி சுமந்திரன் சொல்லிட்டார். சர்வஜன அதிகாரம் தேர்தலில் தனிப்பயணம் சொல்கிறார் விமல் வீரவன்ச.
ம்
ஐதேகவுடன் கூட்டணி இல்லை ஹெக்டர் அபுகாமி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு கோரிய ஆர்ப்பாட்டம். முன்னாள் எம்பிக்களின் பிஸ்டல்கள் மீள எடுப்பு கொடுத்திருந்த கை துப்பாக்கிகள் இருக்குதானே, திரும்ப வாங்கியாச்சு.
ஓ ம் ம்
பெண்ணொருவர் கேட்டார், கடிதம் கொடுத்தேன், கிளிநொச்சி மதுபான சாலை தொடர்பை ஏற்றார் விக்கி என்று சொல்லி. ஓஹோ, மதுபான சாலை லைசன்ஸ் கொடுத்தது எப்படி என்று தெரியுமா?
அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி கொண்டிருக்குதானே?
ஒரு லேடி ஒரு ஆள் வந்து கேட்டவ, நான் கொடுத்த நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
லவ் லெட்டர் கொடுத்த மாதிரி விக்கிக்கு.
ம் சரி.
Okay, super. Vicky கூட்டணி தனித்து போட்டி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழ் தேசிய மன்னிக்கணும், தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது அமைச்சரவை ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடந்தது பற்றியும் ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்.
கந்தர் என்ன சொல்றாருண்டா, போலீஸ் கப்பம் கோரியதா இல்லை தொழிலதிபர் ஐயா பணத்தை வீசி தப்பிக்க முனைந்தாரா யாருக்கு தெரியும் அப்படி என்று சொல்லி கந்தர் அடுத்த பக்கத்தால போறார்.
என்ன சொல்றார்? ஆமா, யார் யாரை காட்டி கொடுக்கிறது அல்லது யார் யாருக்கு பணம் கொடுத்ததுன்றது இப்ப கேள்விதான்.
ஓகே ரைட், விசாரணை நடந்தா தெரிய வரும்.
வாங்கினாரா கொடுக்கப்பட்டதா தெரியல. ம்.
தொழிலதிபர் அந்த மாதிரி வேலை செஞ்சிருந்தா இருந்தா பிரிக்கி விட்டா சரி பிடிச்சு அப்படியே அவரை பிடிக்கினால் அவர் உண்மையான விஷயங்களை சொல்லுவார்.
சரி. ம்.
சரியா? தினகரன் பத்திரிகை என்ன, கெகலிய ரம்புக்வெல கைதான பின்னரும் தரமற்ற ஊசி மருந்து மீண்டும் இறக்குமதி விசாரணை நடத்த கோரி சிவில் உரிமைகள் மருத்துவர் சங்கம் CID நேற்று முறைப்பாடாம.
ம். திரும்ப ஒரு முறைப்பாடு என்ன? ம்.
அப்ப வேற யார் இந்த வேலை செய்யறது? அவரோட டீல்ல இருந்து வேற யாருமோ?
ம். ம்.
ஓகே, ஜனாதிபதி அனுரவோடு சிறந்த நட்புறவு, இந்திய அரசுடன் புதிய அரசுடன் இந்தியா இணைந்து செயற்படும் தமிழ் தலைவர்களுடனான சந்திப்பில் தூதுவர் சந்தோஷ் ஜா சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஓகே, இணைந்து போட்டியிட தோழமை கட்சிகளை மீள அழைத்துள்ள இணங்காவிடின் தமிழரசு கட்சி தனித்தே போட்டியிடும் என்று சொல்லி ஒரு செய்தி. தேர்தல் காலங்களில் புது புது குழப்பங்களை ஏற்படுத்துவதை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பணி என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கேன்.
ம்.
தங்கத்தின் விலைகளில் வீழ்ச்சியாம் என்ன, யாழ் கிளிநொச்சி பகுதிகளில் அதிகரிக்கும் மதுபான சாலைகள் அவசரமாக தலையிட்டு நிறுத்த ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. மத்திய குழு உறுப்பினர் பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு உறுப்பினர் கீதநாத் காசிலிங்கம் அவர்கள் வந்து இதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்.
ம். ம்.
ஓகே, இவ்வளவுதான வந்திருக்கிற செய்திகளாக இருக்கிறது. தினகரன் பத்திரிகை செய்திகள் வந்துருந்தான்.
ஓகே.
ஓகேயா, டைம் எல்லாம் சரியா?
எனவே இன்றைய தினம் முக்கியமான செய்திகளை டக்குன்னு நாங்கள் பார்த்துருந்தோம். அப்போ ரொம்ப நன்றி எங்களுடைய நேரத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியதுக்கு.
ஓகே ஓகே, நன்றி. நாளைக்கு கட்டாயம் கட்டாயம் எனக்கு நீங்க எனக்கு இல்ல, நான் உங்களுக்கு ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள். அதான் போவோம். சிறுவர் தின வாழ்த்துக்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்கிறோம், முதியோர் தின வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொள்கிறோம்.
ம்.
சரியோ, நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திக்கிறேன். Thangamani நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்ட